Good day guys, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா Cyber Crime. சைபர் கிரைம்னா என்னன்னு தெரியுமா? இணையதளத்தை தவறாக யூஸ் பண்ணி செய்கிற குற்றங்கள். எப்படியெல்லாம் சைபர் குற்றங்கள் நடக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. Work From Home, வீட்டில் இருந்தபடியே வேலை பார்க்கலாம்னு ஆஃபர் வரும். அதுக்காக ரெஜிஸ்டர் பண்ண குறிப்பிட்ட அமௌண்ட்டை பே பண்ண சொல்லுவாங்க. அமௌண்ட்டு பே பண்ணதும் உங்களை ஸ்கேம் பண்ணிடுவாங்க. கேமிங் ஆப் மூலமாக மோசடி செய்து பணம் பறிக்கப்படலாம். நாம் தொலைச்ச பணத்தை மீட்டெடுக்கலாம்னு திரும்ப திரும்ப பணத்தை வச்சு கேம் விளையாடி முழு பணத்தையும் இழக்க நேரிடும். பப்ளிக் வைஃபை, நீங்கள் யூஸ் பண்ணுற பப்ளிக் வைஃபை, அதாவது காஃபி ஷாப், மால்ஸ், பப்ளிக் ஏரியாஸில் ஃப்ரீயாக கிடைக்கிற ஒய்ஃபைனால் உங்களோட மொபைல்ஸ் ஹேக் பண்ணி உங்கள் டேட்டாஸை திருடப்படலாம். டூப்ளிகேட் வாய்ஸ், உங்களுடைய வாய்ஸை ஏஐ மூலமாக டூப்ளிகேட் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கிட்ட நீங்கள் பேசுகிற மாதிரியே பேசி பணம் பறிக்கப்படலாம். பேங்க் கால், பேங்க்ல இருந்து கால் பண்ணுறோன்னு சொல்லுவாங்க. உங்கள் அக்கௌண்ட்டை அப்டேட் பண்ணணும்னு சொல்லி ஓடிபி கேட்டு உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கிற மொத்த பணத்தையும் எடுக்க வாய்ப்பு இருக்குது. Unknown calls, private number, unknown நம்பர்லேருந்து வர கால்ஸ் மூலமாகவும் ஸ்கேம் நடக்குது. சோஷியல் மீடியாலேருந்து வர்ற வீடியோ, ஆடியோ கால் மூலமாகவும் உங்களை ஹேக் பண்ண முடியும். கியூஆர் கோட் ஆர் லிங்க் மூலமாக உங்களுக்கு லோன் சாங்ஷன் ஆயிருக்குன்னு Q R code or link send பண்ணி கிளிக் பண்ண சொல்லுவாங்க. நீங்கள் ஸ்கேன் பண்ணால் மொபைலில் இருக்கிற மொத்த டீட்டெயில்ஸும் லீக் ஆக வாய்ப்பு இருக்குது. கியூஆர் கோட் எப்போதுமே மணி சென்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷனே தவிர ரிசீவ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இல்லை. சரி, இப்போது என்னென்ன விளைவுகள்லாம் சந்திக்கிறீங்கன்னு பார்ப்போமா? ஃபினான்ஷியல் லாஸ், அக்கௌண்ட்டில் இருக்கிற கேஷ் மொத்தமும் இழக்க வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய பர்சனல் ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸை மிஸ்யூஸ் பண்ணி கால் ஆர் மெசேஜ் மூலமாக மிரட்டல் வரலாம். உங்களுடைய முக்கியமான ஐடிஸ், ஆதார், பேன் போன்ற ஆவணங்களை ஹேக் பண்ணி மிஸ்யூஸ் பண்ணலாம். இப்படியெல்லாம் குற்றங்கள் நடக்குது. சின்னவங்க பெரியவங்கன்னு இல்லாமல் காமனாக எல்லாரையும் டார்கெட் பண்ணி ஹேக் பண்ணுறாங்க. இதிலிருந்து எப்படியெல்லாம் நம்ம பாதுகாப்பாக இருக்கணுங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.